கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று நான்கு காரியங்கள் நிரூபிக்கின்றன. அவர் தேவகுமாரன் என்பதை விளங்க பண்ணுவதற்காக வசனங்களின் அடிப்படையிலே நான்கு காரியங்களை அவர் வெளிப்படுத்தினார். முதலாவது, பிதாவின் குமாரன் பிதாவின் அதிகாரத்தை உடையவர். பிதா சர்வ வல்லவர், குமாரனும் சர்வ வல்லவர். மத்தேயு 28:18, அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவான் 16:15, பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள். இரண்டாவது, பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள உறவு என்ன? பிதாவின் சித்தத்தை குமாரன் 100% நிறைவேற்றினார். யோவான் 6:38, என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். யோவான் 17:4, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். நான் தேவகுமாரன் பிதாவுக்கு கீழ்ப்படுகிறவராய் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவராய் பூமியிலே இருந்தார். பிலிப்பியர் 2:8, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். ஆம், பூரண கீழ்ப்படிதலின் மூலமாக இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விளங்க பண்ணினார். மூன்றாவதாக, பிதா அவரிடத்திலே அன்பு கூர்ந்தார். ஆதி முதல் பிதா குமாரனில் அன்பாய் இருந்தார். பூமியில் இருக்கும் போதும், பூமியில் இருந்து அவர் பரலோகத்திலே வீற்றிருக்கும் போதும் பிதா அவரில் அன்பாயிருக்கிறார். யோவான் 3:35, பிதாவானவர் குமாரனில் அன்பு கூர்ந்து எல்லாவற்றையும் அவர் கையில் ஒப்புக் கொடுத்திருக்கிறார். யோவான் 5:20, பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தாம் செய்கிறவைகள் எல்லாவற்றையும் அவருக்கு காண்பிக்கின்றார். பிதாவானவர் குமாரனில் அன்பாயிருந்து தாம் சிருஷ்டித்த எல்லாவற்றையும் அவருக்கு ஒப்புக் கொடுத்திருக்கின்றார். தாம் செய்கிறது இன்னதென்று அவருக்கு காண்பித்திருக்கின்றார். நான்காவது, பிதா அவரை மகிமைப்படுத்தி இருக்கின்றார். ஆம், தேவகுமாரன் பிதாவின் திருக்குமாரனுக்கு ஏற்ற மகிமையை வெளிப்படுத்தினார். பிதாவானவர் அவரை கனம் பண்ணினார். யோவான் 8:54, என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர், அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். யோவான் 17:5, பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாகியிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும். மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்று பிதாவினிடத்திலிருந்து சத்தம் வந்தது.
யோவான் 1:14, அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. பிதாவை தொழுது கொண்டாலும் குமாரனை தொழுது கொண்டாலும் சகல மகிமையும் பிதாவுக்கே சேரும். தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு அவரை பிதாவானவர் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்திருக்கின்றார். குமாரன் பிதாவின் சித்தத்தை முழுமையாய் நிறைவேற்றி நம்மை ரட்சிக்கும்படியாக தம்மையே ஜீவாதார பலியாக ஒப்பு கொடுத்தார். பிதாவின் தன்மைகளான ஒரே சமயத்திலே எல்லா இடத்திலும் இருப்பதை தேவகுமாரன் வெளிப்படுத்தினார். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகின்றார். ஆம், பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே பிதாவை வெளிப்படுத்தும்படிக்கு இறங்கி வந்தார். ஆனால் பிதாவும் குமாரனும் ஒன்றாய் இருக்கிறார்கள். எனவே நாம் பிதாவை தொழுது கொண்டாலும் குமாரனை தொழுது கொண்டாலும் அது தேவனுடைய சமூகத்திலே அங்கீகரிக்கப்பட்டதாய் இருக்கிறது. திரியேக தேவனாகிய அவரை நாம் முழு இருதயத்தோடு நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.